Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மார்ச் மாத பலன். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பெயர்ச்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்கும் சரி நிறைய நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் மார்ச் மாசம் 12 ராசிக்கும் என்னென்ன யோகம், அதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து இதை ஒரு பொது பலன் எடுங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு எதுவும் திசை புத்தி மாறுதான் பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த மாசத்துல விசேஷம் பார்த்தீங்கன்னா மெயினா ஒரே விசேஷம்தான், மாசி மகம். நம்முடைய முன்னோர்களை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் தான் இந்த மாசி மகம். அதாவது மார்ச் மாசம் 12ஆம் தேதி வருதுங்க ஆங்கில தேதிக்கு. இந்த மாசி மாசம் எல்லா ஊர்லயும் பாருங்க, அது கிராமமா இருந்தாலும் சரி டவுனா இருந்தாலும் சரி, இந்த மாசி மாசத்தை விடாம பிடிப்பாங்க. இறந்தவங்களை மறுபடியும் வீட்டுக்கு கொண்டாடலாம். குலதெய்வ வழிபாடு நிறைய பேருக்கு பண்ணுவாங்க. நிறைய திருவிழா எல்லா ஊர்லயும் இந்த மாசி மாசத்துல ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா முகூர்த்தம் நல்லா சூப்பர் முகூர்த்தம் வருது. எல்லாமே இது வளர்பிறை முகூர்த்தம் மட்டும் நான் சொல்றேன். மாசி மாசம் 2ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, 3ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, 10ஆம் தேதி சுப முகூர்த்தம் வருது, 12ஆம் தேதி சுப முகூர்த்தம் வருது. இந்த மார்ச் மாசத்துல நல்ல ஒரு திருமண யோகம் நிறைய இருக்கு. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, இதுலையுமே பாருங்க, கடகராசி கால புருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலையுமே பாருங்க, குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா கடகராசி தான். இவங்க எப்போதுமே பாருங்க ஒரு லட்சியத்தை நோக்கி கடகராசிக்காரங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை அடையணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கடகராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கடகராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் அதிகமா கடகத்துக்கிட்ட இருக்கும். ஒரு அன்பு பாசத்தை அதிகமா வெளிப்படுத்துவாங்க கடகராசிக்காரங்க. ஒருத்தட்ட பழகிட்டா நல்ல ஒரு பாசமான குணமும் ஒரு அன்பான குணமும் ஒரு தன்மையான குணமும் கடகராசியை பொறுத்தவரை இருக்கும்.
எதுலையுமே நல்லா ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் கடகராசியை பொறுத்தவரை உண்டு. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும் அப்படி எண்ணங்கள் இருக்கும். ஒருத்தர்ட்ட இறக்க குணம் இவங்க மாதிரி யாரும் இறக்கப்பட முடியாதுங்க. நீங்க ஒண்ணும் இல்லை, ஒரு விஷயத்த போய் உதவின்னு கேளுங்களே, கடகத்தை பொறுத்தவரை டக்குன்னு உதவி பண்ணுவாங்க. அந்த பக்குவமான குணம் கடகராசிட்ட இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. கலை, இசை, அதிகமா அந்த ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த கடகத்தை விட்டு நிறைய கற்பனை பயங்கரமா இருக்கும். இவங்களுக்கு நடிப்பு, கலை இதெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். என்ன ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை பத்தியே சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதான் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இதுதான் கடகத்துடைய ஸ்பெஷலே. நல்லா தெரிஞ்சுக்கணும். நல்லா ஒரு புத்திசாலியான ராசி இந்த கடகராசி நம்ம சொல்லணும். குடும்பத்துக்காக தன்னை தானே அர்ப்பணிக்கக்கூடிய ராசி கடகராசின்னு நம்ம சொல்லணும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதற்கான பதிவு தான் இது. இது எல்லாமே ஒரு பொது பலனை தயவு செய்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப விதிஜாதத்தை எல்லாம் நீங்க கரெக்டா மேட்ச் பண்ணி எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நீங்க ராசி கடக ராசியா இருப்பீங்க. ஆனா எல்லாருமே ஒரே நேரத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறப்பாங்க. அந்த பிறந்த நேரத்தை வச்சு நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான திசை வரும்போது யோகமான பலன் கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமான கிரகமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அதான் திசா புத்தி. அதான் சொல்லுவாங்க, இப்ப ஏதோ நமக்கு திசை நடக்குது, அடுத்து என்ன திசைன்னு தெரியல, ஏதாச்சும் யோகமான திசை வருதான் அப்படின்னு ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு ஏன் வேகமா போய் பார்ப்பாங்கன்னா இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. நமக்கு நேரம் நல்லா இருக்குன்னா இப்ப ஏதாச்சும் சொல்லணும், ஜாதகத்துல திசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். இப்ப கடகத்துக்கு இந்த மார்ச் மாசம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாவத்துல கன்னி ராசியில கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க, அதுவும் கும்பத்துல. அடுத்து 10ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா மீன ராசியில புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவான் அதாவது 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வார். 12ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தியாகி சஞ்சாரம் செய்றார். இதுல 2 பயிற்சி வருதுங்க. சூரிய பகவான் பாத்தீங்கன்னா கரெக்டா மார்ச் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் பயிற்சியாகி அதாவது மீன ராசிக்கு போறார். அடுத்து பாத்தீங்கன்னா 23ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பயிற்சியாகி 12ஆம் பாவத்துக்கு போறார். இதுதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய பயிற்சி. இந்த மார்ச் மாசத்துல மட்டும் 12ஆம் பாவத்துல இருந்து உங்க ராசிக்கு வர்றார். இது ரொம்ப நல்லது. இருந்தாலும் பாருங்க, இது நாள் வரைக்கும் இந்த அஷ்டம சனி பிடி முடிய போற தருவாய் உங்களுக்கு இருக்குது. நல்ல நேரம் பிறக்க போகுது. இந்த மார்ச் 29 சனி பெயர்ச்சி ஆல்ரெடி நம்ம வீடியோ கொடுத்துட்டோம். இது இப்ப நிறைய பேருக்கு கடகராசிக்காரங்க நல்ல மூச்சு, நல்ல சிந்தனை, நல்ல ஒரு திறமை வரப்போகுது. இப்போ அவ்வளவுதான். எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க 2.5 வருஷத்துல. யார் ஜாதகத்துல சனி இல்லையோ 2.5 வருஷம் மட்டும் அப்படியே எடுத்து டிக் பண்ணி வச்சிடணும். கடகத்தை பொறுத்தவரை எப்பப்பாப்பாப்பா இது மாதிரி நான் கஷ்டத்தை வாழ்க்கையிலே பார்க்கல. அப்படியே என்னைய செதுக்கி விட்டாரு. என்ன செதுக்குனாரு? பிரச்சனையா என் உடம்புல செதுக்கி விட்டாருமா கடகராசிக்கிறாங்க. நான் எதிர்பாராத கண்டத்தையும் பார்த்து விட்டேன், எதிர்பாராத வழக்கையும் பார்த்து விட்டேன், எதிர்பாராத பிரச்சனையும் பார்த்து விட்டேன். மனைவி கிட்ட சரியான ஒரு அனுகூலம் இல்லை, எனக்கு இன்னும் திருமணமே நடக்கல, நான் நண்பர்கள் கூட்டாளி எனக்கு விரோதி ஆயிட்டான், என் முதுகுலே என்னை பின்னாடி குத்திட்டாங்க அப்படிமா. இதெல்லாம் ஜாதகத்துல சனி பகவான் மட்டும் சரியா மட்டும் இல்லை, நான் சொன்ன விஷயம் அப்படியே மாறாது. கடகராசிக்காரங்க அப்படியே சொல்லுவாங்க, எனக்கு வேலை உத்தியோகம் சரியா இல்லை, தொழில் சரியா இல்லை, படிப்பு கல்வி சரியா இல்லை, இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் கடகம். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கடகம். இப்ப சனி பயிற்சியா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பாருங்க கடகராசி அதிகமா ஜாதகம் கொடுப்பாங்க நமக்கு. ஒரு ஜாதகம் வந்தா குடும்ப ஜாதகமே நமக்கு வரும். இனிமே பாருங்க, நிறைய நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. எதிர்பாராத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. இனிமேதாங்க உங்க நல்ல நேரமே ஸ்டார்டிங். நான் என்ன நம்மளை பொறுத்தவரை சொல்லுவோம், எதுலையுமே நீங்க கலங்குனீங்க பாத்தீங்கன்னா அந்த கலக்கங்கள் எல்லாமே இப்போ ஒரு தெளிவான சிந்தனை உங்க மைண்ட்ல வந்திருக்கணும். இனிமே வரும் பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு முதல் விஷயம் மார்ச் மாசம் பிறந்த உடனே சுபகாரியத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. என்ன பேசுவாங்க? திருமணத்தை பத்தி பேசுவாங்க. திருமண பேச்சுகள் நிறைய பேருக்கு நடக்கும். நிறைய பேருக்கு திருமணங்கள் நடக்கும். நடக்காத திருமணம் கூட நடக்கும். காதல் திருமணமா, வீட்டு பெற்றோர்கள் ஒத்துக்கலையா, இல்ல யாருமே உங்களுக்கு ஒத்துக்கலையா, இது எல்லாமே சம்மதத்தோட நடந்து நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். அப்ப திருமண பேச்சுகள், திருமணத்தில் உள்ள தடைகள் இல்லை. திருமண வாழ்க்கை சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் வருது. இந்த கடகராசியை பொறுத்தவரை படிப்பு கல்வியும் சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க. கல்வியில எதிர்பாராத அளவுக்கு பெரிய ஒரு சாதிக்கக்கூடிய நேரம் யாருக்கு வரும்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா வரும். படிப்பு கல்வியில சொல்றது நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்க பக்கம் தேடி வருது. சூப்பரா அமைச்சு கொடுக்கிறார் படிப்பு கல்வியில சொல்றேன்.
படிக்காத குழந்தை விட இனிமே படிப்பு கல்வியை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். மெயினா மருத்துவ செலவு இருக்காதுங்க. ஏன்னா புதன் வந்து நீசமாகிறாரு. உங்களுக்கு விரையாதிபதி நீசமாகிறது ரொம்ப நல்லதுங்க. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருதுங்க. இப்ப மருத்துவ செலவு, விரைய செலவு எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த கடகராசியை பொறுத்தவரை. இப்ப படிப்பு கல்வி, மருத்துவ செலவு இதெல்லாம் குறையும். இனிமே நிரந்தரமான நல்ல வேலை, சூப்பரான வேலை, ப்ரொமோஷனான வேலை ஆல்ரெடி கிடைச்சிருக்கணும். இப்ப கிடைக்க போது பாத்துங்க கடகத்தை பொறுத்தவரை இந்த மார்ச் மாசத்துல ஒண்ணு கடன் பிரச்சனை சால்வ் ஆகணும், இல்ல வேலை கிடைக்கணும், ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரணும். ஆல்ரெடி வந்திருக்கும், வரப்போகுது பாத்துங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம் பாத்துக்குங்க. வேலை உத்தியோகத்துல சொல்றேன். ஒரு உயர்ந்த இடத்துக்கு வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகக்கூடிய அமைப்புகள், நல்ல ஒரு லாபங்கள், வருமானங்கள். மெயினா நகையோ பணமோ இந்த மார்ச் மாசத்துல வாங்கக்கூடிய ஒரே ஆளா இருப்பா யாருன்னா அந்த கடகராசிக்கார இருப்பாங்க. கண்டிப்பா பணம், நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு பொருளாதாரமோ இந்த மார்ச் மாசத்துல எழுதியோ கொடுக்கலாம், கண்டிப்பா வாங்குவாங்க. அதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ பூமி வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு இருக்கும். இதுலதான் காசு பணத்தை போட்டாகணும். இல்லைன்னா உங்க அம்மாவுடைய உடம்பு சார்ந்த விஷயமோ இல்ல தாயோட உடம்பு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொடுப்பா. வீடு இடம் பூமி சார்ந்த விஷயம் வாங்குறது பண்றது மாத்துறது எல்லாமே இதுல பண்ணிக்கலாம். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு, வெளிநாடு யோகத்தை கொடுப்பாரு, வெளியூர் யோகத்தை கொடுப்பாரு, எல்லாமே சூப்பரா இருக்கு. வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகக்கூடிய அமைப்பு வருது, எதிரிகளை வெல்லக்கூடிய திறமை வருது. இப்போ சொந்தமா தொழில் பண்ணணும்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ண நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, அதனால நம்ம சொல்றோம். இப்ப மார்ச் மாசமே இந்த அடித்தளத்தை போட்டுடலாம். தந்தை தாயுடைய ஆரோக்கியங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க கவலையவே பட வேணாம். இனிமே நீங்க போகக்கூடிய எல்லா விஷயமும் சரி உங்களுக்கு வெற்றியா வரும். நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு லாபம் வருமானம் இதெல்லாமே சூப்பரா இருக்கும். லாபம் வருமானம் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பாரு. படிப்பு கல்வி தொழில் லாபங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுபவம் இருக்கும். புத்தி அறிவு சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களுக்கு உண்டு. வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள்லாம் பாருங்க, நிறைய பேருக்கு இப்ப வேற கண்ட்ரி விட்டு நான் கண்ட்ரி மாறணும், வேலை மாறணும், கண்டிப்பா மாறக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அப்ப கடகம் நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதை அமையும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அதோடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அதாவது புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணம் இருக்கும் தெரியுங்களா? இந்த நட்சத்திரத்தை பிறந்துட்டாவே நல்ல ஒரு பொறுமையான குணமும் ஒரு அமைதியான குணமும் ஒரு அனுசரிச்சு போற குணமும் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எது வந்தாலும் சரி நம்ம குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு வேலை, உத்தியோகம், வருமானம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே ரொம்ப எனக்கு பொருளாதார பிரச்சனையா இருக்கு, தடை இருந்துச்சுன்னா இப்ப இருக்காது. இப்ப ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க எப்போதுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை, கடுமையா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த பூசணத்துல பிறந்தவங்க அதிகமா இருப்பாங்க. ஏன்னா இவங்க உழைப்பாளிகள் எப்போதுமே சரி, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. இனிமே பாருங்க, நல்ல ஒரு திறமையான ஒரு குணம் வரும் பாருங்க. பூசத்துல பிறந்தவங்க நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயம். ஏன்னா பூசணத்துல பிறந்தவங்க இந்த அஷ்டம சனியால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்க மட்டும் ஒண்ணு மருத்துவ செலவு, தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா இந்த பூசணத்துல பிறந்தவங்க தான். இனிமேல் லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய திறமை வருதுங்க. பூசணத்துல பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய திறமை வரும். ஒரு பயணங்கள், அதாவது வீட்டுல சுபகாரியம் நடக்கலாம், ஒன்றும் திருமண பேச்சு பேசலாம், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில ஒரு மாற்றம் வரலாம். அதே மாதிரி இரும்பு சார்ந்த துறையில நல்லா சாதிக்கலாம், மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகாக அமைச்சு கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க இதுலுமே ஒரு புத்திசாலியான அந்த ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க தான். இவங்களுக்கு அறிவு கூர்மை பயங்கரமா இருக்கும். இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க, ஆனா இறுதி முடிவு இவங்க தான் எடுப்பாங்க. இவங்களுடைய கேரக்டர் சொல்றேன். இப்ப பாருங்க, புத்திசாலி குணமும் நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடியமும் ஒரு திறமையான குணமும் அதிகமா இருக்கும் ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்களுக்கு. நல்ல ஒரு அறிவாற்றல் ஞானமான குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. சொந்தமா தொழில் பண்ணணும், சுபகாரியம் பண்ணணும், சுப செலவு பண்ணா இப்ப பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு பாருங்க, ஒரு உயர்ந்த இடத்துக்கு உயர்ந்த பதவிக்கு போகக்கூடிய குணம், வெற்றிகள் எல்லாமே தேடி வரும். வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம். என்ன உங்க நட்சத்திர அதிபதி கொஞ்சம் நீசமாறார், கொஞ்சம் நம்ம உடம்பு ஆரோக்கியத்துல கவனம் பார்த்துக்கணும். இந்த நேரத்தை மட்டும் கொஞ்சம் ஜாமீன் போடுறது, காசு பணம் கொடுக்கறது பண்றது, தொழில புதுசா முதலீடு பண்றது மட்டும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மார்ச் மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.